பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு குபேர வசியத்தை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். குபேர வசியம்னு சொல்கிறத விட ஒரு யந்திரம். ஏன்னாக்கா நம்ம வந்து குபேர வசியத்துக்கு வீடியோ போட்டிருக்கோம். பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு குபேர vasiya endhiram. இந்த யந்திரம் வந்து ஆமை வந்து ஒரு வடிவமாக இருக்கும், சரிங்களா? அந்த யந்திரத்தை வந்து தாயத்தில் அடித்து நம்ம வந்து மாந்திரிக பூஜையில் சுடுகாட்டு பூஜையில் பண்ணி அதை கழுத்தில் அணிஞ்சிங்கனாக்கா பணத்தட்டுப்பாடு உங்களுக்கு லைஃப் ஃபுல்லாகவே இருக்காதுப்பா. மாந்திரிகத்தால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. பணத்தட்டுப்பாடு நீங்கும், உங்கள் குறைகள் நீங்கும், உங்களுக்கு நோய் நொடி இருக்காது, ஆயுள் அதிகரிக்கும். இது வந்து வெறும் வாய் வார்த்தையால் சொல்கிறது இல்லைப்பா. நம்ம நிறைய பேருக்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம், சிறப்பாக வேலை செஞ்சிட்ருக்கோம். அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நேரில் வர முடியாதுங்களா சாமின்னு. ஒரு நாளைக்கு 100 பேர் 200 பேர் கால் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் நேரில் போக முடியாது இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து மெயினான காரியங்கள் இந்த ஆவி ஓட்டுறது அந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் நேரில் போகிறது. இந்த வசிய காரியங்கள், ஆண் பெண் வசியம், இந்த பணத்தட்டுப்பாடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம இங்கேருந்தே கொரியரில் போட்டு விட்ருவோம், சரிங்களா? இங்கே செய்ய வேண்டிய பூஜையெல்லாம் செஞ்சுட்டு யந்திரம் மை தாயத்தை நான் அனுப்பி விட்ருவேன், சரிங்களா? உங்களுக்கு அதுக்கப்புறம் லைஃப் டைம் ஃபுல்லாகவே எந்த ஒரு குறையுமே இருக்காது, பணத்தட்டுப்பாடு நீங்கிரும்ப்பா. கால் பண்ணுங்கள் வேணும்னா.